வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சமூக ஊடகங்களை பயன்படுத்தி செயல்படும் குற்றங்களுக்கு இலக்காவோரின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதை அவதானிக்க முடிவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கு அமைய வீட்டிலிருந்தே பணியாற்றி பணம் உழைக்கக்கூடிய தொழில் ஒன்றில் பணத்தை முதலீடு செய்யுமாறு விளம்பரப்படுத்துவதன் மூலம் இந்த மோசடிகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சமூக ஊடகங்களில் அறிமுகம் இல்லாதவர்களால் பகிரப்படும் இணையதள இணைப்புகளை அணுகுவதை தவிர்க்குமாறு வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை அறிமுகம் இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டாம் எனவும் காவல்துறையினர் கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையர்களுக்கான மறுநுழைவு விசாவின் செல்லுபடியாகும் காலத்தை ஜூலை 31ஆம் தேதி வரை நீடிக்க இஸ்ரேலிய மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. உரிமை கோரப்படாத காணிகளை அரசு உடைமையாக்குவது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை செயல்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்கு உட்படுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு நீதியரசர் யசாத்தா கோதகொட தலைமையிலான மூவரடங்கிய உயர்மன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் தரப்பும் மனுதாரர் தரப்பும் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் ஆயம் இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. 3 மாத கால அவகாசத்துடன் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இந்த கால அவகாசத்துக்குள் 5941 ஏக்கர் காணிகளின் உரித்தை உறுதி செய்யாவிட்டால் அவை அரசு உடைமையாக்கப்படும் என்ற வகையில் அந்த வர்த்தமானி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே அந்த கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையிலேயே அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு நீதிமன்றத்தின் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஜூலை 2ஆம் தேதி மீண்டும் எடுத்துக் கொள்ளப்படும். அதற்குள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் மீள பெற்றால் அதற்கான வர்த்தமானியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளதாக மனுதாரரான இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போன தேசிய மக்கள் சக்தியின் 2 பிரதேச சபை உறுப்பினர்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. காலி உணவட்டின கடற்கரை பகுதியில் இவர்கள் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பிலான தகவல்கள் விசாரணைகளின் பின்னர் வெளிப்படுத்தப்படும் என்றும் காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மாத்தறை வெலிகாமம் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருந்த நிலையிலேயே தேசிய மக்கள் சக்தியின் 2 பிரதேச சபை உறுப்பினர்கள் காணாமல் போயிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல் நாள் குழு அமர்வில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. சபையில் மக்களின் பிரச்சினைகளை பேசுவதற்கு உறுப்பினர்கள் முயற்சித்த போது அதனை மாநகர முதல்வர் ஏற்றுக்கொள்ளவில்லை என மாநகர சபையின் உறுப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் உறுப்பினர்கள் பலரும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பத்தை கோரினர். எனினும் இந்த கோரிக்கைகளை எழுத்தில் வழங்குமாறு கூறிய முதல்வர் அங்கிருந்து எழுந்து சென்றதாக மாநகர சபை உறுப்பினர் தர்சானந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அது பயனளிக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் ஒரு சில அரிசி வகைகளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் எச்சரிக்கின்றன. நாட்டில் அரிசி உற்பத்தி மற்றும் கீரை சம்பா இருப்பு குறித்து அரசாங்கத்திடம் சரியான தரவுகள் இல்லை என்றும் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டுகின்றன. கீரை சம்பாவிற்கு பதிலாக 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் இதனை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சேவை முடக்கத்தில் ஈடுபட தனியார் போக்குவரத்து சேவை சங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சபைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயல்பாடுகளை கண்டித்து இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே நேர அட்டவணையில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபையின் பணியாளர்களுக்கும் தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கும் இடையே முறுகல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் சட்டவிரோதமாக அத்துமீறி சேவைகள் இடம்பெறுவதாகவும் இரு தரப்பினரும் பரஸ்பரம் குற்றம் சுமத்தி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. படுகொலை செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பராசிங்கத்தின் புதல்வர் ஜோசப் பராசிங்கம் டேவிட் 20 வருடங்களுக்கு பின்னர் நேற்றைய தினம் மட்டக்களப்புக்கு வருகை தந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஜோசப் பராசிங்கத்தின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். புதூர் பகுதியில் உள்ள மைதானத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஜோசப் பராசிங்கத்தின் நினைவு தூவியில் அவரின் மகன் சுடரேற்றி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதன்போது தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன், பிரதி முதல்வர் தினேஷ் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கு செப்டம்பர் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரக்பி விளையாட்டை இந்திய நிறுவனமான கிறிசிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையை மீறியதாக நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிணையில் விடுவிக்கப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நாமல் ராஜபக்சவும் நீதிமன்றத்தில் ஆயரானார். வழக்கில் பட்டியலிடப்பட்டுள்ள ஆவணங்களை தவிர வேறு பல ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு பிரதிவாதி கோரியுள்ளதாக அரசு தரப்பு சார்பில் ஆயரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்துள்ளார். அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்குமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் பிரதிவாதிகள் கோரிய ஆவணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் வழக்கை செப்டம்பர் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவில் அவசரகால நிலை அமல்படுத்தப்பட்ட காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை அடுத்து இலங்கையால் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினைகள் அதிகரித்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அந்த ஒப்பந்தத்தின்படி இலங்கையின் சில கடல் பகுதிகளில் மீன்பிடிப்பு உரிமைகளை இந்தியா விட்டுக் கொடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த நேரம் நாடாளுமன்ற விவாதம் நடத்தப்படாமல் 1975ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த முடிவின் விளைவுகள் இன்று தமிழ்நாட்டில் உணரப்படுவதாகவும் அவர் கூறினார். அவசரகால நிலை அமலாக்கத்தின் 50வது ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவசரகால நிலை இந்தியாவின் உலகளவிய ஜனநாயக பிம்பத்தை எவ்வாறு சேதப்படுத்தியது என்பதனையும் அந்த காலத்தில் தனிப்பட்ட அனுபவங்களை அவர் நினைவு கூர்ந்தார். தேசத்தை விட குடும்பத்திற்கு முன்னுரிமை அளிப்பது இதுபோன்ற சர்வதிகார சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் எச்சரித்தார். அத்துடன் எதிர்காலத்தில் இவ்வாறான அவசர நிலைகளை தடுக்க வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்தியாவால் தாரை வார்க்கப்பட்ட கச்சதீவை மையப்படுத்தியே எஸ் ஜெய்சங்கரினால் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்பான தமது நிலைப்பாட்டை சீனாவிடம் மீண்டும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சீன பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். சீனாவின் கிண்டாவோவில் நடைபெற்ற சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டின் ஒரு பகுதியாகவே இந்திய பாதுகாப்பு அமைச்சர் சீன பாதுகாப்பு அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் நடத்தப்படும் ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். அதே நேரம் இந்தியாவின் இந்த அசைக்க முடியாத உறுதியை அண்டை நாடுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலை காப்பாற்றும் முயற்சியாக ஈரானுடனான போரில் ஈடுபட்ட அமெரிக்கா எதையும் சாதிக்கவில்லை என்று ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமனி தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பின்னர் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டாரில் உள்ள அமெரிக்க விமான தளத்திற்கு எதிரான பதிலடி கடுமையானது எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய காசாவில் உள்ள நகரொன்றில் கமாஸ் காவல் பிரிவை குறிவைத்து இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதில் குறைந்தது 18 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதன்போது கமாஸ் காவல் படையின் உறுப்பினர் மீது இஸ்ரேலிய ட்ரோன்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். ஹமாஸ் நடத்தும் உள்துறை அமைச்சகம் இந்த தகவலை கண்டித்துள்ளது. இஸ்ரேல் பொது ஒழுங்கை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த காவல் பிரிவுக்கு எதிராக ஒரு புதிய குற்றத்தை செய்துள்ளதாகவும் பலஸ்தீன உள்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.